காணத்தானே இயற்கை விழித்து எழுந்தது. நீலவானம் விடியுது, பூக்கள் இங்கே பூக்குது. ஸ்ரீராமா உன்னை காணத்தானே இயற்கை விழித்து எழுந்தது.
உயிரினங்கள் விழிக்குது, உள்ளத்தாலே மகிழுது.
உயிரினங்கள் விழிக்குது, உள்ளத்தாலே மகிழுது. உயிரினங்கள் விழிக்குது, உள்ளத்தாலே மகிழுது.
மலரும் உந்தன் விழியை காண ஓடோடி வருகுது.
மலரும் உந்தன் விழியை காண ஓடோடி வருகுது. மலரும் உந்தன் விழியை காண ஓடோடி வருகுது. ஹரே ராம ஜெய ராம கோசல ராமா, ஹரே ராம ஸ்ரீராமனே எழுந்திடு ராமா. ஹரே ராம ஜெய ராம கோசல ராமா, ஹரே ராம ஸ்ரீராமனே எழுந்திடு ராமா. நீலவானம் விடியுது, பூக்கள் இங்கே பூக்குது. ஸ்ரீராமா உன்னை காணத்தானே இயற்கை விழித்து எழுந்தது.
வேதங்களும் ஒலிக்குது, வேள்வி இங்கே நடக்குது.
வேதங்களும் ஒலிக்குது, வேள்வி இங்கே நடக்குது. வேதங்களும் ஒலிக்குது, வேள்வி இங்கே நடக்குது.
இசை மாலை தொடுத்து உன்னை அன்போடு அழைக்கிறோம்.
இசை மாலை தொடுத்து உன்னை அன்போடு அழைக்கிறோம். இசை மாலை தொடுத்து உன்னை அன்போடு அழைக்கிறோம்.
கதிரவனும் உதிக்கிறான், விரைந்து ஒளியை தருகிறான்.
கதிரவனும் உதிக்கிறான், விரைந்து ஒளியை தருகிறான்.
அழகு வதனம் காணத்தானே விரைந்து இங்கு வருகிறான்.
அழகு வதனம் காணத்தானே விரைந்து இங்கு வருகிறான். அழகு வதனம் காணத்தானே விரைந்து இங்கு வருகிறான். ஹரே ராம ஜெய ராம கோதண்ட ராமா, ஹரே ராம ஸ்ரீராமனே எழுந்திடு ராமா. ஹரே ராம ஜெய ராம கோதண்ட ராமா, ஹரே ராம ஸ்ரீராமனே எழுந்திடு ராமா. நீலவானம் விடியுது, பூக்கள் இங்கே பூக்குது. ஸ்ரீராமா உன்னை காணத்தானே இயற்கை விழித்து எழுந்தது. நீலவானம் விடியுது, பூக்கள் இங்கே பூக்குது. ஸ்ரீராமா உன்னை காணத்தானே இயற்கை விழித்து எழுந்தது.
சிநேகமெங்கும் நிலவவே, அன்பு அகத்தில் மலரவே.
சிநேகமெங்கும் நிலவவே, அன்பு அகத்தில் மலரவே. சிநேகமெங்கும் நிலவவே, அன்பு அகத்தில் மலரவே.
நேசத்தோடு எம்மை நீயும் என்றென்றும் பார்த்திடு.
நேசத்தோடு எம்மை நீயும் என்றென்றும் பார்த்திடு. நேசத்தோடு எம்மை நீயும் என்றென்றும் பார்த்திடு.
நீதி எங்கும் நிலைத்ததே, தருமமாட்சி புரியுதே.
நீதி எங்கும் நிலைத்ததே, தருமமாட்சி புரியுதே.
உந்தன் வருகை ஒன்றுதானே எம்மை வாழ வைக்குமே.
உந்தன் வருகை ஒன்றுதானே எம்மை வாழ வைக்குமே. உந்தன் வருகை ஒன்றுதானே எம்மை வாழ வைக்குமே. ஹரே ராம ஜெய ராம சீதாராமா, ஹரே ராம ஸ்ரீராமனே எழுந்திடு ராமா. ஹரே ராம ஜெய ராம சீதாராமா, ஹரே ராம ஸ்ரீராமனே எழுந்திடு ராமா. நீலவானம் விடியுது, பூக்கள் இங்கே பூக்குது, ஸ்ரீராமா உன்னை காணத்தானே இயற்கை விழித்து எழுந்தது. நீலவானம் விடியுது, பூக்கள் இங்கே பூக்குது, ஸ்ரீராமா உன்னை காணத்தானே இயற்கை விழித்து எழுந்தது.
சாந்தீபம் நிலவவே ஞாலம் எங்கும் செழிக்கவே.
சாந்தீபம் நிலவவே ஞாலம் எங்கும் செழிக்கவே. சாந்தீபம் நிலவவே ஞாலம் எங்கும் செழிக்கவே.
திருப்பாதம் எடுத்து வைத்து எம்மை காக்க வருகவே.
திருப்பாதம் எடுத்து வைத்து எம்மை காக்க வருகவே. உன் திருப்பாதம் எடுத்து வைத்து எம்மை காக்க வருகவே.
பக்தி எங்கும் பெருகிட முக்தி நமக்கு கிடைத்திட.
பக்தி எங்கும் பெருகிட முக்தி நமக்கு கிடைத்திட.
என்னக கண்ணை திறந்திட அன்பு ராமா வருகவே.
என்னக கண்ணை திறந்திட அன்பு ராமா வருகவே. என்னக கண்ணை திறந்திட அன்பு ராமா வருகவே. ஹரே ராம ஜெய ராம ஹனுமந்த ராமா, ஹரே ராம ஸ்ரீராமனே எழுந்திடு ராமா. ஹரே ராம ஜெய ராம ஹனுமந்த ராமா, ஹரே ராம ஸ்ரீராமனே எழுந்திடு ராமா. நீலவானம் விடியுது, பூக்கள் இங்கே பூக்குது, ஸ்ரீராமா உன்னை காணத்தானே இயற்கை விழித்து எழுந்தது. நீலவானம் விடியுது, பூக்கள் இங்கே பூக்குது, ஸ்ரீராமா உன்னை காணத்தானே இயற்கை விழித்து எழுந்தது. உயிரினங்கள் விழிக்குது, உள்ளத்தாலே மகிழுது. உயிரினங்கள் விழிக்குது, உள்ளத்தாலே மகிழுது. மலரும் உந்தன் விழியை காண ஓடோடி வருகுது. மலரும் உந்தன் விழியை காண ஓடோடி வருகுது. ஹரே ராம ஜெய ராம கோசல ராமா, ஹரே ராம ஸ்ரீராமனே எழுந்திடு ராமா. ஹரே ராம ஜெய ராம கோசல ராமா, ஹரே ராம ஸ்ரீராமனே எழுந்திடு ராமா. ஹரே ராம ஸ்ரீராமனே எழுந்திடு ராமா. ஹரே ராம ஸ்ரீராமனே எழுந்திடு ராமா. ஹரே ராம ஸ்ரீராமனே எழுந்திடு ராமா.